வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணியிருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Veto switchgears and cables. Subsequent குவார்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய சப்சிக்வெண்ட் அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி கம்பெனியோட ஓவர்வியூ அபவுட் the company பார்ப்போம். அதில் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ப்ராடக்ட்லேருந்து எடுப்போம். Modular switches, L E D lighting, wires and cables, fans, M C B and distribution board, அதுக்கப்புறம் பெல் அண்ட் எக்ஸ்டென்ஷன் கோட், அதெல்லாம் வந்து இவங்க கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இது வந்து கன்சியூமர்ஸுக்கும் அப்ளை ஆகும், இண்டஸ்ட்ரியல்ஸுக்கும் அப்ளை ஆகுங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். தென் இப்போ இவங்களோட கம்பெனியோட இது பார்க்கும்போது இந்த கம்பெனி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேயே பிராண்ட் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு டீலர்ஸ் அக்ராஸ் the country இருக்கிறாங்க. இவங்களுடைய பிராண்ட் நேம், அதாவது வயர்ஸோட பிராண்ட் நேம் விமல் POWER அப்படிங்கிற லெவலில் அப்படிங்கிற நேம்ல இவங்களுக்கு இங்கே வருது. இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வெஸ்டர்ன் ரீஜன் ஆஃப் இந்தியாவில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருந்திருக்கிறாங்க. இப்போதான் இவங்க வந்து அக்ராஸ் இந்தியா வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகுறாங்க. ஸோ அந்த மாதிரி எஸ்டாப் இந்த மாதிரியான சூ சூழல் இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இவங்க கொஞ்சம் ஸ்லோவாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதனால எந்த அளவுக்கு இவங்க ரீச் பண்றாங்களோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து நம்ம வந்து டெவலப்மெண்ட் எதிர்பார்க்கலாம். சரி, அப்ப இந்த சைடு நம்ம காம்படிஷன் பார்க்கும்போது எல்லாமே இந்த இதை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய எல்லா CONSUMER டியூரபிள்ஸுமே பெரிய பெரிய கம்பெனிஸ், எம்என்சி எல்லாருமே இவங்களுக்கு வந்து காம்படிஷன்ஸ்குள்ள வராங்க. அதை மீறி இவங்க இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ்ல கொஞ்சம் டெவலப் கம் டெவலப்மெண்ட் காமிச்சாலே போதும், இது கொஞ்சம் நல்ல upside movement, strong upside movement கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நம்மளுடைய இந்தியன் கம்பெனி ரொம்ப பழைய கம்பெனியாக இருக்கிறதுனால இவங்க ஈஸியாக வந்து மார்க்கெட்டில் ரீச் பண்ணுறாங்க, கன்சியூமர்ஸ் மைண்டை வின் பண்ணுறாங்களா, அதுக்கு ஏற்ற மாதிரி இவங்களுடைய ப்ரோக்ராம்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுமையாக பார்ப்போம். இப்போ நம்ம அனாலிசிஸ்குள்ள போவோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி பதிமூணுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பி ஜோன் பார்க்கும்போது ட்ரெண்ட் லைனில் பை ஜோன் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பொறுத்த வரைக்கும் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஒன் இயர்ல பீட்டா ஸ்கோர் பாயிண்ட் எயிட்டி எயிட்னு இருக்கு. அதனால நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறதும் நம்மளுடைய புரிதல். இப்போ இந்த குவார்டர்லி ரெவென்யூ மிக்ஸ் இவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ கான்ட்ரிபியூட்டர், மேஜர் ரெவென்யூ கான்ட்ரிபியூட்டராக இருக்கிறது லைட்டிங் அண்ட் ஃபிட்டிங்ஸ் நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ். தென் சப்சிக்வெண்ட்டாக வயர்ஸ் அண்ட் கேபிள்ஸ்லேருந்து முப்பத்தி ஒரு பர்சன்டேஜும் அசசரிஸ்லேருந்து இருபத்தி நாலு பர்சன்டேஜும் இவங்களுக்கு வந்து ரெவென்யூ கான்ட்ரிபியூட்டேஷன் கான்ட்ரிபியூட் பண்ணுது.
ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷனை பொறுத்த வரைக்கும் லைட்டிங் அண்ட் ஃபிட்டிங்ஸில் நாற்பது பர்சன்டேஜ், அசசரிஸில் முப்பத்தெட்டு பர்சன்டேஜ், வயர்ஸ் அண்ட் கேபிளில் இருபது பர்சன்டேஜ். இதில் சிக்னிஃபிகண்ட்டாக நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னாக்க, ரெவென்யூ கான்ட்ரிபியூஷன் அசசரிஸ் வந்து இருபத்தி நாலு பர்சன்டேஜ் தான். ஆனால் ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன் முப்பத்தி எட்டு. அப்போ அசசரிஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக இவங்களுக்கு ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் ஒரு கன்சிஸ்டன்சி இருக்குமா சேல்ஸ் இல்லாட்டி ரெவென்யூவில் ஒரு கன்சிஸ்டன்சி இருக்குமா அப்படின்னு சொன்னால் அது நமக்கு கிடைக்காது. பிராண்டடாக இவங்க வந்து எடுத்து கொண்டு போகும்போது மாத்திரம்தான், கன்சியூமர்ஸ் மைண்டை வின் பண்ணும்போது மாத்திரம்தான் நம்ம ஓரளவுக்கு கன்சிஸ்டன்சி எதிர்பார்க்கலாம். சரி, இப்போ இவங்களுடைய ஆல்ரெடி இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டை இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஹெவி வெயிட் காம்படிட்டர்ஸ் வந்து மார்க்கெட்டில் ஆல்ரெடி அவைலபிளாக இருக்கிறாங்க CONSUMER டியூரபிள்ஸுக்கு. அவங்களெல்லாம் தாண்டி இவர் எப்படி வந்து நியூ மார்க்கெட்டை கேப்சர் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நமக்கு வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது. ஸோ இப்போ கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நல்ல க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொஞ்சம் வேகமாகவே கிடைக்கும். இல்லை ஹெவி வெயிட் காம்படிட்டர்ஸ் வந்து இவங்க மார்க்கெட்டையும் சேர்த்து கேப்சர் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னோம்னாக்க இது கொஞ்சம் ரிஸ்காக தான் இருக்கும். எனிவே இது வந்து நமக்கு ஒரு ஏர்லி ஸ்டேஜ் தான். கம்பெனி வந்து நார்த் ஈஸ்டில் சாரி வெஸ்டில் வந்து நல்லா இருந்துட்டு இப்போ ஆல் ஓவர் இந்தியா கவர் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க எகெயின் திருப்பி இவங்க இன்ட்ரோடக்ஷன் ஸ்டேஜில் தான் இருக்கிறாங்க பிஸ்னஸ் லைஃப் சைக்கிளில். அந்த இன்ட்ரோடக்ஷன் ஸ்டேஜில் இவங்க எப்படி வந்து ஏத்தம் இறக்கம் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்குவோம். க்ரோத் ஸ்டேஜை சீக்கிரமாக அடைஞ்சிட்டாங்கன்னா ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ அஞ்சு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் இருபத்தி நாலு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. இதுதான் நம்ம சிக்னிஃபிகண்ட்டாக பார்க்கணும். ஏன்னா இவங்களுடைய பிராண்ட் எஸ்டாப்ளிஷ் ஆகணும். தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு வந்து கன்சியூமர்ஸோடைய மைண்டை வந்து கேப்சர் பண்ணணும். இது வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. பார்ப்போம் எப்படி இவங்க சேலஞ்சு ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இந்த குவார்டருக்குன்னு பார்க்கும்போது ரெவென்யூ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு கோடி ரூபா ட்ராப் ஆகி அறுபத்தி அஞ்சுன்னு இருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்டக்க ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்டக்க ட்ராப் ஆகி இப்போ வந்து நெட் ப்ராஃபிட் மூணு புள்ளி ஏழா இருக்கு. அதனால இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ஒம்போதுன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் ரெண்டு ரூபா கம்மி. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் பத்து புள்ளி ஒம்போதுன்னு இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் பாயிண்ட் சிக்ஸ் கம்மி. இப்போ இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து குவார்டருக்கு மேலே எடுத்துக்கோமே, எடுத்தோம்னாக்க இவன் வந்து கிட்டத்தட்ட ஸ்டாக்னேட் ஆகிட்டு இப்போதான் கொஞ்சமாக மேலே போயிட்டு திருப்பி அட்ஜஸ்ட் ஆகிட்டு இருக்கிறான். மார்க்கெட்டில் நல்லா க்ரோத் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம பார்க்கலாம். But anyway all over India மார்க்கெட்னு come வந்து பார்க்கும்போது இது கொஞ்சம் இன்ட்ரொடக்ஷன் ஸ்டேஜை ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் எந்த சேஞ்சஸும் பண்ணலை. அவங்கள்ட்ட ஹோல்டிங்கே இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஜீரோ ஜீரோன்னு இருக்கு. இன்ஸ்டிடியூஷன்ஸில் வந்து புள்ளி பதினோரு பர்சன்ட் ஹோல்டிங்கில் இந்த குவார்ட்டருக்கு இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஐஸும் புள்ளி பதினோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய ஹோல்டிங் புள்ளி அஞ்சாவும் எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் புள்ளி அஞ்சாவும் இருக்கு.
இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூற்றி முப்பத்தி நாலு, ஃபேர் ப்ரைஸ் நூற்றி எண்பத்தி ஒன்று, கரண்ட் ப்ரைஸ் நூற்றி பதிமூணு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ புள்ளி அறுபத்தி ரெண்டு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கு. அதே சமயத்தில் இவங்க நல்ல க்ரோத்துக்கான பிஸ்னஸ் க்ரோத்துக்கா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இவங்க வந்து எடுத்துட்டாங்க, சேலஞ்சை ஃபேஸ் பண்ணி எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸாக one to one point five வரைக்கும், அதாவது one one point two five one point five வரைக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸாக எதிர் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க ஒன் அப்படின்னு சொல்லி வந்தால் கூட ஒன் நூற்றி எண்பத்தி ஒன்று, ஒன் பாயிண்ட் ஃபைவ்னு வந்துச்சுன்னா டூ செவன்ட்டி டூ அதுக்கான ஃபர்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு பிஸ்னஸ் நல்ல எக்ஸ்ட்ராடினரி ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னா டூ டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் போகலாம். அப்படி டூ வரைக்கும் போறான்னாலே முந்நூற்றி அறுபத்தி மூணு, சாரி இது வந்து ஆமாம் டூ வரைக்கும் போனோம்னா முந்நூற்றி அறுபத்தி மூணு, டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொன்னாக்க நானூற்றி ஐம்பத்தி நாலுன்னு சொல்லிட்டு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. இந்த ரேஞ்சுங்கிறது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் உடைய ரேஷியோவை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ரேஞ்சு. இவன் அந்த புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ளே கொண்டு வரணும். இவன் இன்னைக்கு இவன் என்ட்ரி ஆகிருக்கக்கூடிய சீன்ல இருந்து நம்ம பார்க்கும்போது இவன் வந்து இப்போ இன்ட்ரோடக்ஷன்ல தான் வரான். ஹாலிஸ்ட் ஆல் ஓவர் இந்தியா மார்க்கெட்னு பார்க்கும்போது இவன் இப்போ இன்ட்ரோடக்ஷன் ஸ்டேஜுக்குள்ள தான் வரான். இதுல இருந்து தத்தி தடுமாறி க்ரோத் ஸ்டேஜுக்குள்ள வந்துட்டான்னா இது ஒரு நல்ல ஸ்ட்ராங் அப் இது வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் பத்து புள்ளி ஒன்பது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ரெண்டு புள்ளி எழுபத்தி மூணுன்னு கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போற மூணு புள்ளி பத்தோட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட பாயிண்ட் ஃபோர் கம்மியா இருக்கு. இதோடைய ஃபர்ஸ்ட் லெவல் இன்ஃபரன்ஸ் என்னன்னா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதே சமயத்துல ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் நம்ம வந்து கியூ ஒன்னோட கம்பேர் பண்றோம். கியூ ஒன்னோட இந்த ஆவரேஜ் கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் கூட இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைப்பானாங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதா இருக்கு. எய்தர் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட் அண்ட் லோக்கு உண்டான மிட் பாயிண்ட்ல இவங்க சுத்திக்கிட்டு இருக்கலாம், இல்லைனாக்க அட்லீஸ்ட் லோ லோலியாவது சப்போர்ட் எடுக்கலாம் அப்படிங்கிற ரேஞ்சை வந்து நம்ம இந்த இடத்துல இருந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவன் வந்து இப்போதைக்கு நமக்கு வந்து இவன் நூத்தி பதிமூணு தான் வரான். நூத்தி பதிமூணுன்னு வரும்போது இந்த குவார்ட்டருக்கான வாய்ப்புகள் எப்படி வருதுன்னாக்க தொண்ணூறுல இருந்து நூத்தி நாற்பத்தி மூணு அப்படிங்கிற வாய்ப்பு, அதாவது ரேஞ்சுக்கான வாய்ப்பு இருக்கு நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல. இந்த தொண்ணூறுல இருந்து நூத்தி நாற்பத்தி மூணு, அதுல வந்து நூத்தி இருபத்தி ஒண்ணுங்கிறது மிட் பாயிண்ட். பாப்போம் இவன் எவ்வளவு தூரத்துக்கு ரீச் பண்றாங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இன்னொரு ரேஞ்சு வந்து நமக்கு கிடைக்கக்கூடியது என்னன்னா நூத்தி அஞ்சுல இருந்து நூத்தி நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் கிடைக்குது. இப்போ அவன் நூத்தி பத்தொன்பது ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட், நூத்தி முப்பத்தி ஒண்ணுங்கிறது மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகுது. ஸோ இப்போ இந்த இது வந்து இவனோட இப்போ இருக்கக்கூடிய சினரியோக்கு கொஞ்சம் மோரர்லெஸ் ஒத்து போற மாதிரி இருக்கிறதுனால நூத்தி அஞ்சுல இருந்து நூத்தி நாற்பத்தி ஒன்பதுங்கிற நார்மல் ட்ரேடிங் பிஹேவியருடைய ட்ரெண்டை வந்து நம்ம இந்த இடத்துல புரிதல் எடுத்துக்கிறோம். நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்க மார்க் பண்ணியிருக்கிறது எஸ் த்ரீல இருந்து எஸ் ஒன் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். எஸ் ஒன் வரைக்கும் வருதுனாலே அது ஆனுவலைஸ்டு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். எஸ் த்ரீ அதுல இருந்து நம்ம எஸ் ஒன் வரைக்கும் ப்ரைஸோட இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எஸ் த்ரீ எழுபத்தி எட்டுலேருந்து எண்பத்தி மூணு, எஸ் த்ரீ எஸ் டூவோட மிட் பாயிண்ட் நூற்றி ஏழுலேருந்து நூற்றி பதினஞ்சு, எஸ் டூ நூற்றி நாற்பத்தி ஏழுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு, எஸ் டூ எஸ் ஒன்னுடைய மிட் பாயிண்ட் நூற்றி தொண்ணூற்றி மூணுலேருந்து இரநூத்தி ஒன்று, எஸ் ஒன் இரநூத்தி நாற்பத்தி எட்டுலேருந்து இரநூத்தி ஐம்பத்தி ஏழு. ஸோ இப்போ இவன் நம்மளை பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. அப்போ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட் அப்படிங்கிறது மார்ச் டு ஜூன்ங்கிறது எஸ் டூவோட லெவல் தான் வருது. ஸோ இப்போ அவன் இதை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தோம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னாக்க, கியூ ஒன்னை காட்டிலும் இந்த ஆவரேஜ் நமக்கு கூட இருக்கிறதுனால வந்து அவன் கீழே எய்தர் வந்து இந்த ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ரேஞ்சோட மிட் பாயிண்ட் லெவலில் அவன் வந்து சுற்றிட்டு இருக்கலாம். இல்லை மிட் பாயிண்ட் லெவல்லேருந்து கீழே கரெக்ஷன் வந்தான்னா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோ வரைக்குமான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அப்படி லோ வரைக்குமே வந்தாலும் கூட இது மிட் பாயிண்ட் ரீஜனுக்குள்ள தான் வருது. ஸோ இப்போ அவன் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருந்துட்டு அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட்டு நல்லா கொண்டு வந்தான் அப்படின்னு சொன்னால் அப்சைட் டைரக்ஷன்ஸ்க்கோ, சொதப்பினாங்கன்னா கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கோ வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.